ராசி சக்கரத்தில் முதலாவதாக அமைந்திருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மேசராசி என்பவர்களுடைய இயல்பு பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இது உங்களுக்கு இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி என்பவர்களுக்கு ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை போராடி வெல்லக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா 12 ராசிகள்லேயே இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். என்ன ஒன்று, செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால மூக்குக்கு மேலே கோபம் வரும். அன்பு செலுத்துறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. யாருக்காவது ஒரு உதவி அப்படின்னா முதல் ஆளாக போய் நிற்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பவர்களாக தான் இருப்பாங்க. சொன்ன சொல்ல கரெக்டாக தவறாமல் காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எப்பாடுபட்டாவது அந்த வாக்கை நிறைவேற்றக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். யாருக்கும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் தைரியமாக உதவி செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை நல்ல ஒரு துணிச்சல் நிறைந்தவங்க, தைரியமானவங்க, வேகமாக முடிவெடுக்க தெரிந்தவங்க அப்படின்லாம் இவங்களை சொல்லலாம். அதே சமயம் தெளிவாக முடிவெடுக்க கொஞ்சம் தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவசர முடிவாக எடுத்துருவாங்க, கொஞ்சம் யோசிக்காமல் பட்டுன்னு முடிவு எடுத்துருவாங்க. தாப்பா இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னப்பா பிரச்சனை அப்படின்னு அதில் இறங்கி செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எப்படி இருந்தாலும் இந்த மேசராசி என்பர்கள் ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவுலேருந்து மாற மாட்டாங்க. இந்த முடிவை எப்படியாவது கரெக்டாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாராவது எங்கேயாவது ஒரு தவறாக ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல உடனடியாக தட்டி கேட்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த இடத்துல தவறு நடந்தாலும் அது ஏழை பணக்காரன் அந்த வித்தியாசம் பார்க்காம உடனே அதை தட்டி கேட்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இதுதான் உங்களுடைய பலமும் கூட, இதே தான் இவங்களுக்கு பலவீனமும் கூட. ஏன்னா இதனால் நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும். தன்னுடைய உறவுகள், தன்னுடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு தன்னை சார்ந்து இருக்கிற உறவுங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிந்து செயல்படக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு தாய் தான் முதல், தாய் தான் இஷ்ட தெய்வம், குல தெய்வம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்களா அப்படிங்கிறத இந்த மேசராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மேசராசி என்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் கேது, சப்தமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்காங்க. கிரக அமைப்புகள் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு வருகின்ற வாரத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனதில் ஒரு தைரியத்தோடு இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அந்த திடமான மனநிலை இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஏன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம், ஒரு மனோதைரியம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதனால் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். பண வரத்து இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். என்ன ஒன்று, திடீர் திடீர்னு சுப செலவுகள் கொஞ்சம் வரும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் ஒரு சில இடத்துல வீண் பேச்சுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. நீங்கள் வேகம் காட்டக்கூடியவங்க தான், ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் விவேகமாக செயல்பட மாட்டீங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் விலை கொடுத்து வாங்குற மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்களை சுற்றி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா தேவையில்லாத இடர்பாடுகள்லேருந்து உங்களால் தப்பிக்க முடியும். ஏன்னா குடும்பாதிபதி சுக்கிரன் சப்தம ராசியில் இருக்கிறார். குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. வீண் பேச்சு வேண்டவே வேண்டாம். கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். குறிப்பாக உங்களுடைய உறவுகள் மத்தியிலேயே தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுங்க. கணவன் மனைவியாக இருக்கிற பட்சத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. பிள்ளைங்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. உறவினர்கள் நண்பர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். பேச்சில் மட்டும் இந்த மேஷராசி என்பர்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாகவே ரொம்ப அமைதியான கேரக்டர் தான், ரொம்ப சாந்தமாக தான் இருப்பீங்க. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா விவேகமாக கொஞ்சம் யோசித்து செயல்படாமல் அவசரப்படுவீங்க. அதனால் ஒரு சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மேஷராசி என்பர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. பொருள் வாங்கி விற்கிறவங்களா இருந்தது அப்படின்னா அந்த வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. வாடிக்கையாளர் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதன் மூலிமா ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. எப்பவும் போல் வழக்கமாக நீங்கள் காமெடியாக பேசுவீங்களா, அதே மாதிரி நீங்கள் காமெடியாக பேசுனீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சும்மா விளையாட்டாக பேசின ஒரு வார்த்தை கூட மற்றவங்களுடைய மனதை பாதிக்கும். அது வந்து ஒரு பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் ஊழியர்கிட்டயோ அல்லது சக தொழிலாளிக்கிட்டேயோ பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன உறவுகளால் சின்ன சின்ன மனக்குழப்பம் ஏற்படும். கொஞ்சம் யோசித்து பேசணும். வெளி உலகம் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். ஆனால் குடும்ப உறவுகளால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கொஞ்சம் கவனமாக செயல்படணும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக கலைஞர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவசர முடிவை மட்டும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதுவும் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அடுத்த நபர்களில் வெளி நபர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சிங்கன்னா அது தேவையில்லாத இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய நெருங்கிய உறவுங்கிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டுக்கு கூட சொந்த பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு அமைதியை எதிர்பார்க்கலாம். வரவு ஓரளவுக்கு இருந்தாலும் செலவுகளும் கூடவே வரதான் செய்யுது. அதனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. செலவுகளை திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி வரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். எந்த செலவு செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. அதோடு கூட ஏதாவது பெருசாக லம்பா ஏதாவது முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. இந்த காலகட்டத்தில் விரையச்சனி காலம் என்பதனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல ஓரளவுக்கு இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகும். பெரிய தொகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றவங்க கிட்ட கடன் கொடுக்கறது, நல்ல பேர் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அதனால் நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாருக்காவது கடன் வாங்க போகிறீங்க அல்லது யாருக்காவது வாங்கி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு நிறைய கஷ்டங்கள், நிறைய பின்விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. தொழிலில், வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் கூட நிறைய போட்டி பொறாமைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மேசராசி என்பர்கள் செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு வாங்க, முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமான் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதோட கூட முருகப்பெருமானுக்கு பிடித்த தானியமான துவரம் பருப்பை பரப்பி அதன் மேலே கொஞ்சம் காயின் இருந்தால் போட்டு அதனுக்கு மேலே விளக்கு வைத்து வழிபடுறது நல்ல பலனை கொடுக்கும். செஞ்சு பாருங்கள். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னா வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுங்க. முருகப்பெருமானுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.